Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Baghya Ashok, reiki grand master and tarot card reader. இப்போ உங்களோட வீட்டில் வந்து நல்ல செல்வ செழிப்பு ஏற்படுறதுக்கு, அங்கே இருக்க தரித்திரங்கள் வந்து விலகிறதுக்கு இந்த ஒரு சின்ன வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பண்ணுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குபேர காலம்ன்றது வந்து சாயங்காலம் அஞ்சு டு எட்டு வரும். ஓகேங்களா? இந்த டைம்ல வந்து தாமரை தண்டு திரி, அது இது வந்து கம்பல்சரி இந்த இடத்துல. ஏன்னா ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்கு. ஸோ தாமரை தண்டு திரி வந்து வச்சு விளக்கு போடுங்க. இந்த விளக்கு போடுற நேரத்துல வந்து லக்ஷ்மி குபேரர் ஸ்தோத்திரம் வந்து நீங்க உட்காந்து படிச்சீங்கன்னாலும் ஓகே. அப்படி படிக்க முடியலன்னு நினைக்கிறவங்க தாமரை தண்டுல வந்து அந்த இடத்துல விளக்கு ஏத்திட்டு இந்த பாடல் வந்து அந்த இடத்துல ஒலிக்க விடுங்க. நீங்க யூடியூப்ல ஆடியோ, வீடியோல, டிவியில எப்படி வேணாலும் போடுங்க. மொத்தத்துல லக்ஷ்மி குபேரரோட ஸ்தோத்திரமும் அந்த டைம்ல வந்து அந்த உங்களோட வீட்டுல வந்து அந்த அதோட எனர்ஜி வரணும். தாமரை தண்டு விளக்கோட விளக்கும் வந்து எரியணும். இப்ப அந்த இடத்துல வந்து கண்டினியூஸா இது வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்க பண்ண பண்ண அந்த இடத்தோட எனர்ஜியே நல்ல மாற்றங்கள் கொடுக்கும், இல்ல செல்வ செழிப்பு ஏற்படும். Thank you.